வணக்கம் நண்பர்களே. வணக்கம். இண்டிபெண்டன்ட் தொழில்நுட்ப செய்திகளுக்காக சிறப்பு பிரத்யேக பிரிவு. டெஸ்லா நிறுவனமானது தனது Dojo AI super கணிப்பொறி குழுவை 2025இல் மூடிவிட்டது. இதனால் தானியங்கி இயக்க வாகனம், பட தலைப்புகள், ஹேஷ்டேக்கள், வீடியோ ஸ்கிரிப்ட் போன்ற ஏஐ வசதிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ElonMusk கூறியதால் இனி டெஸ்லா வெளி நிறுவன சிப்புகளில் கவனம் செலுத்தும். டோஜோ குழுவினர் டென்சிட்டி ஏஐ என்ற புதிய ஏஐ நிறுவனம் தொடங்கி உள்ளனர். டெஸ்லா நிறுவனமானது 2025 ஆகஸ்ட் மாதத்தில் தனது Dojo AI super கணிப்பொறி திட்டத்தை நிறுத்திவிட்டது. இதன் காரணமாக டெஸ்லாவிடம் உள்ள அனைத்து ஏஐ வீடியோ ஸ்கிரிப்ட், படத்துக்கு தலைப்பு மற்றும் ஹேஷ்டேக்குகளை உருவாக்கும் தொழில்நுட்பங்களையும் நிறுத்தி அடுத்த கட்ட AI 5, AI 6 சிப்புகள் மற்றும் என்விடியா, சாம்சங் போன்ற வெளி நிறுவனங்களின் சேமிப்புகளில் தான் இனிமேல் டெஸ்லா கவனம் செலுத்த உள்ளது. இது பற்றிய சிறப்பு தொகுப்பு நமது இண்டிபெண்டன்ட் சேனலில். நன்றி, வணக்கம்.